Hey all, Theppakulam polaama? ஃபேமிலியாக அவுட்டிங் ரொம்ப நாள் அப்புறம் போனோம். ஃபஸ்ட்டு போனோன்னே இந்த குட்டி குட்டி முள்ளு முருங்கை வடை தான் மஸ்ட்டு ட்ரை. செம்ம டேஸ்ட்டு. பத்து ரூபாய்க்கு மூணு வடை தருவாங்க. எத்தனை சாப்பிட்டோன்னு கணக்கே இல்லை. அப்புறம் பானிபூரி, அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு புட்டு ரைடானில் பறந்துட்டு இருந்தார். அவன் செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். சூஸு காடை முட்டை கேட்டோன்னே அங்கே போயிட்டோம். நார்மல் எக் தான், ஆனால் குட்டியாக இருக்கவும் ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. நல்லா தான் இருந்தது டேஸ்ட்டு. அடுத்து அத்தோ ட்ரை பண்ணோம். அது அவ்வளோவா பிடிக்கல. நிறைய கரம் மசாலா ஸ்மெல் தான் வந்துச்சு. இந்த எக் பேச்சோ, பேர் எனக்கு கரெக்டாக தெரில. இந்த எக்கு எனக்கு ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு ஆசை, ரீல்ஸில் பார்த்து. கடைசியாக இதையும் ட்ரை பண்ணிட்டேன். நிஜமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு தடவையாவது ட்ரை பண்ணலாம். ஆனால் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அடுத்து எம்எம் பிரதர்ஸோட இந்த ஷவர்மா செம்ம ஜூஸியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக இது வந்து மார்ச் செவன்டீன் எடுத்த வீடியோ. மலையோட பர்த்டேக்காக வெளியில் போயிருந்தோம். அங்கே கொஞ்ச நேரம் புட்டு கூட விளையாண்டுட்டு லாஸ்ட்டாக கேகே நகர் ஆர்ச்சில் கோர்ட்க்கு ஆப்போசிட்டில் லொக்கேட் ஆயிருக்க twenty four into seven Sri க கற்பக விநாயகர் பால் வியாபாரம் போயிட்டோம். இங்கே குளு குளு rose milk twenty four into seven எப்பயுமே கிடைக்கும். இதுதான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அங்கே எல்லாமே நல்லா குடிச்சிட்டு ஹாப்பியாக கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் மினி விளாக்ல பார்க்கலாம். Stay tuned.